பெரியார் என்ன கருத்துக்களை பேசினாரோ அதைத்தான் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வைணவ புத்தரின் பேசியிருக்கிறார் அம்பேத்கர் பேசுகிற அரசியலும் பெரியார் அரசியலும் மாநில மார்க்சின் அரசியலும் இடதுசாரி அரசியல்தான் என்பதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும் போலி தமிழ் பேசிய வாழ்ந்து இன்றைக்கு தந்தை பெரியாரை கட்சி கொடுக்க துணிந்திருக்கிறார்கள் தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு அரசியல் என்று நாம் விலகி நின்று ஒதுங்கிவிட முடியாது பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற கருத்து ஒவ்வொன்றும் மார்க்சியத்திற்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் அனைவரும் சேர்ந்து இத்தகைய சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது இவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆளாய்ந்து இதை ஒரு ஊழிய பிரச்சனையாக பார்க்கக்கூடாது இங்கிலே நாம் மேலும் பெரிய சக்தி அவர்கள் சிறிய சக்தி அவர்கள் எல்லாம் ஒரு பொறுப்பாக மதிக்கக்கூடாது என்பதை உண்மைத்தான் அது வெறும் ஈகே அடிப்படையிலான அனைவரும் அணுகுமுறையாக மாறிவிடும் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது தேவை இருக்கிறது பாரதிய முறையான கொள்கை பரப்புவது அணியைப் போல அவர்கள் செயல்படுகிறார்கள் ராஜா வரவேற்று ஆதரிக்கிறார் என்றால் அவருக்கு எந்த பொருள் அண்ணாமலை உடனடியாக ஆதரிக்கிறார் என்றால் அவருக்கு என்ன பொருள் அதை ஆதரிக்கிறார் என்றால் அவருக்கு என்ன பொருள் தமிழக விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் பெரியாரை எதிர்க்கும் வேண்டிய கட்டிக் கட்டிக்கொண்டு வழிந்து வந்து ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகிற அரசியல் எத்தகைய அரசியல் என்பதை விலகுவாக தெரிந்து கொள்ள வேண்டும் திராவிடர் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரான அரசியல் என்று நான் முடிந்து கொண்டு முடியாது நான் எந்தவரும் பேசுகிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல் சனாதன சங்க பரிவாரங்களுக்கு சுமப்பு கம்பளம் குறித்து வரவேற்பை தருகிற அரசியல் விடுதலை சிறுத்தைகள் குறித்து பல விமானங்கள் நடந்து வை அறிவீர்கள் அந்த நேரத்தில் நான் எத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும் மண்ணின் சமாதனற்கு நான் இடம் கிடைக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்து சகிப்பு தன்னையோரும் பெருமையோரும் அளத்தை கொண்டேன் விடுதலை துறைகள் கட்சி தென் மாவட்டங்களில் எல்லும் கொண்டது என்றாலும் கூட அது வட மாவட்டங்களில் வேகமாக பரவிய போது அரசியல் நெறிடிகளை சந்திக்க உயர்ந்தது காவல்துறையின் நெருக்கடிகளையும் சந்தித்தோம் அத்தகைய சூழலில் திராவிட இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் தான் எங்களுக்கு உற்ற தனியாக இருந்திருக்கின்றன ஆறுகளில் சென்றிருக்கின்றன உடல்சாரி இயக்கங்களில் தீவிரமாக இருந்தவர்கள் பின்னர் அம்பேத்கர் இயக்கங்களின் கணங்களின் பல்வேறு பார்த்த போது ஒரு நம்பிக்கையை பெற முடிந்தது குறிப்பாக அம்பேத்கர் இயக்கங்களை சாதிய இயக்கங்களாக பார்த்து புறந்தள்ளிய காலம் ஒன்று உண்டு அந்த இயக்கங்களை ஊக்கப்படுத்தாமல் கடுமையாக விமர்சித்த காலங்கள் உண்டு അവൻ മൂലം അമ്പേക്കർ ഇങ്ങൾ തന്നെ പ്പെട്ട് സുരുമ്പി പോലാറും ഉണ്ട് ഇടവസാര ഇക്കങ്ങളെ സാർന്നോളുകൾ കുറിപ്പ സിപിഐ എം എൻ പോലെ സാർന്നോളുകൾ അതിരേകാട്ടവോട് കൈകോർത്തത് விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களை தப்பி கொடுப்பதை ஊக்கப்படுத்தியது வரலாற்றில் மறக்க முடியாதவை என்பதை நம்பி பெறு இங்கு நான் பதிவு செய்ய திறமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு இடைசாரி அரசியலின் முக்கியத்துவம் உணரப்படுகிறது இடதுசாரி அரசியல் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் அரசியல் என்று நாம் சுருக்கி பார்த்துவிடக் கூடாது இடதுசாமி அரசியல் என்பது திராவிட அரசியலும் இணைந்தவை தான் அரசியல் என்பது அம்பேத்கர் முன்வைக்கு அரசியலும் இணைந்தவை தான் இடதுசாமி அரசியல் என்பது இந்திய மண்ணை பொறுத்தவரையில் அந்த விடுவேலை ராஜேந்திரன் அவர்கள் பதிவு செய்த சனாதன எதிர்ப்பு அரசியல்தான் சனாதன எதிர்ப்பு என்பது வனவிசாரிகளுக்கு எதிரான ஒரு அரசியல் இந்த பேரன் இன்றைக்கு இளம் தலைமுறையினரால் வெகுவாக உணரப்படுகிறது இளைஞர்கள் எல்லாரையும் அன்பேக்கரையும் மாநோரின் மார்ச்சையும் கைவிடுகிறார்கள் பதிக்கிறார்கள் ஒன்பாக விவாதிக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் காண முடிகிறது சமூக ஊடகங்களில் அவற்றை உணர முடிகிறது சார்ந்தவர்கள் இடதுசாரி அரசியலை எழுத்துக் கட்ட வேண்டும் என்பதே தீவிரமாக இருக்கிறார்கள் இடதுசாரி அரசியலுக்கான தேவையை எப்படி இன்றைக்கு நாம் உணர தொடங்கி வைக்கிறோம் என்றால் வலதுசாரிகள் நாளைக்கு நான் வலியை பெற்று வருவதும் அதற்கு ஒரு காரணம் அவர்கள் வலிமை பெறுவதற்கு தேர்தல் நடைமுறை ஒரு காரணமாக இருக்கிறது சிஸ்டம் தேர்தல் நடைமுறை ஒரு காரணமாக இருக்கிறது அவர்கள் கோட்பாட்டு அளவிலே மக்களை வெளிவடித்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது மக்களை ஈர்த்தி இருக்கிறார்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவங்களும் வலிமை பெற்றதான ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் அதுதான் உண்மை இடதுசாரி அரசியல் கோட்பாட்டளவிலே வலிமையோடு இருக்கிறது வனதுசாரி அரசியல் தேர்தல் களத்தில் வலிமையே இருக்கிறது தேர்தல் களத்தில் வெற்றி பெறுகிறவர்களெல்லாம் கோட்பாட்டளவிலே வெற்றி பெற்றவர்கள் என்று வனதுசாரி அரசியல் இங்கே வலிமைப்பட்டு அரசியல் அதிகார களத்திலேதான் களத்தில்தான் தேர்தல் நிலையில் இந்திய மண்ணில் நெடுங்காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கோட்பாட்டு யுத்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது புத்தருடைய காலத்திலிருந்து தொடங்கிய யுத்தம் இந்த யுத்தம் சனாதன எதிர்ப்பு என்பது புத்தர் காலத்திலிருந்து தொடங்கியிருக்கிறேன் விடுதலை ஆகிய மகன் சூழ்நிலை போல எல்லாரைப் போல் கௌதம புத்தர் கனவில் மறுப்பை உயர்த்தி பேசவில்லை ஆனால் எல்லார் என்ன கருத்துக்களை பேசினாரோ அதைத்தான் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தரும் பேசியிருக்கிறார் சுதந்திர சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தத்தின் அடிப்படை புரட்சியாளர் அம்பிக்கையும் தங்கள் பெரிய அதைத்தான் சொல்லுகிறது ஆதித்தன் எடுக்க முறை ஆகியவற்றை அறிக்கை கிளைந்த அனைவருக்கும் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் கட்ட வேண்டும் தொழிலாளர் வர்க்கம் மீட்சி பெற வேண்டும் இந்நான் மார்க்சியத்தின் இலக்குகளாக இருக்கின்றன எனவே அம்பேத்கர் பேசுகிற அரசியலும் பெரியாரிய அரசியலும் மாநில மார்க்சின் அரசியலும் இடதுசாரி அரசியல்தான் என்பதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும் வேண்டும் அதை ஏடும் வெளிப்படுத்தங்களை வரவேற்க வேண்டும் தேர்தல் களத்தில் தலித்துகளை எவ்வாறு வளைத்து போடுவது அவர்களை நீத்துவது என்ற சூழ்ச்சியை வனதுசாரிகள் கற்று வைத்திருக்கிறார்கள் கற்று தேர்ந்திருக்கிறார்கள் அதனால்தான் அம்பேத்கர் இயக்கங்களை நாம்

அந்த இயக்கங்களில் ஊடுழுவ வேண்டும் அந்த இயக்கங்களை படுத்த வேண்டும் அந்த இயக்கங்களை மக்கள் அமைப்புகளாக வலுப்படுத்த வேண்டும் என்ற தேவையில் உணர்ந்து அம்பேத்கர் இயக்கங்களோடு இருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பு உடைசாரிகளுக்கானது ராம்தாஸ் பாஸ்வானை ராம்தாஸ் அஜேலே அவர்களை மாயாவதி அவர்களை

இடையிலும் இருக்கிறது இடைசாரி இயக்கங்களுக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் உள்ள இடைவெளியில் குறைக்க வேண்டிய தேவை இருக்கிறது அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்தவர்கள் இடைசாரிகளை சந்தித்தார்களா என்ற கேள்வியை எதிர்ப்பாமல் அம்பேத்கர் இயக்க தலைவர்களை இடதுசாரிகள் சந்திக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து நான் இடமிக்கப்பட்டிருக்கிறேன் அதுதான் மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன் மக்களை சந்திிப்பதற்கான ஒரு செயல் திட்டமாகத்தான் அதை நான் கருதுகிறேன் எங்களை யார் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நாங்களே வலிய உடல்சாரி இயக்கங்களோடு உறவாடுகிறோம் நாங்கள் அந்த உறவை துணைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம் எங்களுக்கு அந்த புரிதல் இருக்கிறது தெரியும் இருக்கிறது விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படித்தான் கடந்த முப்பது ஆண்டுகளில் இடதுசாரி ஏறிக்கொண்டிருக்கிற உறவை தேடி பாதுகாத்து வருகிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அத்தகைய அணுகுமுறைகளை கொண்டு வந்த உண்மையில்தான் ஆனால் எஸ் என்பவர்கள் எல்லாம் நாங்கள் எங்களுக்கான ஒரு பேரமை சக்தியாக உணர்ந்து கொள்ள முடிந்தது ஏற்றுக்கொள்ள முடிந்தது இதுவரையில் அவர் என்ன சமூகத்தை சார்ந்தவர் என்று எனக்கு தெரியும் நான் கேட்க இதுவரையில் அல்லிநாயகம் என்ன இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று எங்களுக்கு தெரியாது நாம் விசாரிக்கவில்லை சமூக அடையாளம் இல்லை என்று ஒருபோதும் நான் கேட்டதில்லை யாரிடமும் கேட்டதில்லை இன்னைக்கு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது போலி தமிழ் தேசிய வாழ்வுகள் இன்றைக்கு தந்தை பெரியாரை கட்சி கொடுக்க துணிந்திருக்கிறார்கள் ஏதோ தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு அரசியல் என்று நாம் விலகி நின்று ஒதுங்கிவிட முடியாது பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற கருத்து ஒவ்வொன்றும் மார்க்சியத்திற்கு எதிரான என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற ஒவ்வொன்றும் அன்பே அரசியலுக்கு எதிரான என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நாம் சேர்ந்து இத்தகைய சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது இவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆளாய்ந்து இதை ஒரு ஈழ்கு பிரச்சனையாக பார்க்கக்கூடாது இவரை நாம் மேலும் பெரிய சக்தி அவர்கள் சிறிய சக்தி அவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது கூடாது என்பதை அது வெறும் ஈழ்கு அடிப்படையிலான அனைவரும் அணுகுமுறையாக மாறிவிடும் அவர்களை எ தேவை இருக்கிறது அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது தேவை இருக்கிறது கொள்கை மர புயல் அணியைப் போல அவர்கள் செயல்படுகிறார்கள் இந்த புயலின் பெரியாரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது சனாதன கொடுமைகளைப் பற்றி பேசாமல் ராஜா வரவேற்று ஆதரிக்கிறார் என்றால் அவருந்த அண்ணாமலை உடனடியாக ஆதரிக்கிறார் என்றால் அவருக்கு என்ன பொருள் குருமூர்த்திகளை ஆதரிக்கிறார் என்றால் அவருக்கு என்ன பொருள் அவர்கள் எல்லாம் இன்றைக்காவது மேலது பிரபாகரனை ஆதரித்ததுண்டா அவர்கள் இன்றைக்காவது எல்பிடி இயக்கத்தை ஆதரித்து போசியவர்களா பிரபாகரனை ஏற்காதவர்கள் எல்பிடி இயக்கத்தை விமர்சித்தவர்கள் தமிழீழ விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் வந்து ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகிற அரசியையும் எத்தகைய அரசியல் என்பதை உலகாக புரிந்து கொள்ள வேண்டும் இவரை திராவிட இயக்கத்திற்கு எதிரான அரசியல் என்று நாம் கருதிவிடக் கூடாது திராவிடர் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரான அரசியல் என்று நாம் முடிந்து கொண்டு விட முடியாது நாம் இன்னும் பேசுகிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல் நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்கிற சனாதன எதிர்ப்பு என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல் சனாதன சங்க பரிவாரங்களுக்கு சிவப்பு கம்பளம் விதித்து வரவேற்பை தருகிற அரசியல் தமிழ்நாட்டிலும் அவர்கள் காணேந்துள்ளதற்கு ஏழே தருகிற அரசியல் மிகவும் ஆபத்தான அரசியல் தமிழ்நாட்டிலும் அப்படி பல தலித் இயக்கங்கள் சங்க பரிகாரங்களோடு கரைந்து போய் நிற்கின்றன அன்னை விடுதலைச் குறித்து பல விமானங்கள் நடந்து வேண்டும் என்பதை அந்த நேரத்தில் நான் எத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்னை சுற்றி என்ன நடந்தது என்பது எனக்கு மட்டுமே தெரியும் அவற்றையெல்லாம் நான் மிக சாவுரியமாக உயிர்கொண்டேன் இந்த மண்ணில் சமாதனிகள் ஓரண்டியதற்கு எந்த சூழலிலும் நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தேன் சகிப்புத் தன்மையோரும் பெருமையோரும் அவற்றை தலைநோக்கு தொலைநோக்குப் அவற்றை நான் அணுகினேன் வெளியாக அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தோம் இன்றைக்கு அந்த விவாதமே நடைபெறவில்லை இது எனக்கான ஒரு செய்தி என்று நான் சொல்லவில்லை என்னை பற்றிய செய்தி என்று சொல்லவில்லை இங்கே நடக்கிற யுத்தத்தை நான் எதிர்கொண்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளேன் எவ்வளவு அவ்வாறு நாம் உயிரிழ வேண்டிய ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறோம் எஸ் என் போன்றவர்கள் நல்ல உடல்நல ஆரோக்கியத்தோடு அம்மோடு இருந்திருந்தான் உயிரோடு இருந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தால் இத்தகைய சூழல் அவரால் பெருமையாக இருக்க முடியாது எங்கள் அலுவலகத்தை தேடி வந்திருப்பார் ஆலோசனைகள் தந்திருப்பார் அப்படிப்பட்ட ஒரு இயல்பான போர்க்குடன் அவரிடத்திலே உண்டு கொள்கைகளுக்கு நேர் உள்ளான செயற்பாடுகள் எதையாக இருந்தாலும் அவற்றை உடனே எதிர்கொள்ள வேண்டும் ஈர்த்த வேண்டும் என்கிற ஒரு பகை வருடத்திலே இயல்பாக இருந்ததை என்னால் அவது காண முடிந்திருக்கிறது ஆகவே ஒரு போராளியை நாம் இழந்திருக்கிறோம் ஒரு தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை சென்னையிலே தொடங்கியவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக உயர்ந்து இடதுசாரி அரசியலை இந்த மண்ணிலே வளர்த்தெடுப்பதில் ஒரு பெரிய பங்களிப்பு செலுத்தி விடுதலைச் சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களும் வளர்வளவுக்கு ஒற்ற துணையாக இருந்து காலமாக இருக்கிற அண்ணன் எஸ் எம் என்ற எஸ் மனராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எனது வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்பற்ற வங்கியிலும் நினைக்கிறார் நன்றி வணக்கம்